அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியோர்களே, திராவிட இயக்க வரலாறு குறித்து நாம பார்த்து வருகிறோம். கடந்த பதிவில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து இந்தியாவுக்குள்ள வரும் பொழுது கிழக்கிந்திய கம்பெனி என்ற ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அதன் மூலமாகத்தான் நாடு பிடிக்க வந்தார்கள். எந்தெந்த பகுதிக்கெல்லாம் அவர்கள் வந்தார் என்ற விவரத்தை நம்ம பார்த்தோம். பாம்பேக்கு வந்தாங்க, கல்கத்தாவுக்கு வந்தார்கள், சென்னைக்கு வந்தார்கள், இன்னும் இது போன்ற டெல்லிக்கு வந்தார்கள். பல்வேறு இடங்கள்ல அவங்க வந்து சிறுக சிறுக வியாபாரம் என்ற பெயரால் உள்ள நுழைந்து அங்க இருக்கக்கூடிய குட்டி சமஸ்தானங்கள்லாம் தன்னுடைய ஆளுமையின் கீழே கொண்டு வந்து கிட்டத்தட்ட இந்தியா சுதந்திரம் அடையும் பொழுது நூற்றுக்கு எழுபத்தஞ்சு எண்பது சதவீத நிலப்பரப்பை ஆங்கிலேயர்கள் பிரிட்டிஷ்காரன் வந்து ஆட்சி செஞ்சாங்க. அப்ப கிழக்கிந்திய கம்பெனி என்ற அந்த வருகையின் மூலமாகத்தான் இந்தியா வந்து ஒரு காலனி நாடாக உருவாக்கப்பட்டது. பிரிட்டிஷார்கள் வந்து இந்தியாவை கைப்பற்றி கொள்கிறார்கள். முகலாயர் மன்னர்களை அடித்து விரட்டி அவங்களுடைய ஆட்சியின் கீழே வந்து இந்தியா கவர்மெண்ட் வந்துடுது. அதாவது இந்திய நிலப்பரப்பு பிரிட்டிஷாருடைய ஆளுகையின் கீழ் வந்து விடுகிறது. வந்து பார்த்தால் இப்போ அவங்க நிர்வாகம் நடத்தணும், கவர்மெண்ட்டை நடத்தணும் இல்லையா? கவர்மெண்ட்டை நடத்துறதா இருந்தா இப்போ இங்க அவங்க வந்திருக்கிறது பிரிட்டிஷாங்க, இவங்களுக்கு ஆங்கிலம் தான் தெரியும். ஆனா இந்தியால வந்து பல மொழி பேசக்கூடிய மக்கள் வாழ்வாங்க. அப்ப பல்வேறு மொழிகள் பேசக்கூடிய இவ்வளவு பெரிய நிலப்பரப்பை ஆட்சி செய்வதாக இருந்தால் அதற்கு வந்து கம்யூனிகேஷன் தொடர்பு தேவை. வெள்ளைக்காரன் என்ன சொல்றான்னு நமக்கு புரியணும். அவன் ஆங்கிலத்துல பேசுவான், நமக்கு தமிழ் தான் தெரியும். அது போல கன்னடனுக்கு கன்னடம் தான் தெரியும், மலையாளிக்கு மலையாளி தான் தெரியும், குஜராத்தி குஜராத்தி தான் தெரியும், பீகாரிக்கு பீகாரி தான் தெரியும், வங்காளிக்கு வங்காளி தெரியும், உருதுகாரனுக்கு உருது தெரியும். இப்போ இவ்வளவு மொழி பிரச்சனை இருக்கு. அப்ப நமக்கும் அவர்களுக்கும் மத்தியில மிகப்பெரிய ஒரு தடையா எதற்குன்னு கேட்டா மொழி பிரச்சனை தான் பெரிய தடையா இருக்கு. இப்ப இதை உடைக்கணும். இதை உடைச்சா மட்டும்தான் நம்மளோட சேர்ந்து அவன் வந்து வியாபாரம் பார்க்க முடியும், நம்ம நம்மளை வந்து வேலை வாங்க முடியும். அவன் வந்து ஆட்சி செய்யறான்னா அவனுடைய மூல நோக்கம் என்ன? நம்ம இந்தியர்களை அடிமையாக்கி இந்தியாவில் இருக்கக்கூடிய கனிம வளங்களை, இங்க இருக்கக்கூடிய செல்வங்களை கொள்ளையடிச்சிட்டு போய் அவனாட்ட வளமாக்குறது அவனுடைய நோக்கம். அப்ப இங்க வியாபாரம் பார்க்கணும், இங்க விவசாயம் பார்க்கணும், இங்க தானியம் கொள்முதல் செய்யணும், இன்னும் பல தனிமங்களை இங்க கொள்ளையடிக்கணும்னா வேலைக்கு ஆட்கள் யாரும் வெளிநாட்டுல இருந்து வே இறக்குமதி செய்ய முடியாது. உள்நாட்டுல இருக்கிற மக்களை தான் வேலைக்கு பயன்படுத்தணும். அப்ப அவங்கள பயன்படுத்தணும்னா அவங்க கிட்ட பேசணும். பேசுனா அந்த மொழி புரிஞ்சாதானே அந்த வேலையை அவன் செய்யுமா? அப்ப என்ன செய்யறாங்கன்னா ஆங்கிலேயர் வந்து வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. வேலைக்கு ஆள் எடுக்கும் பொழுது படிச்சவனை தான் வெள்ளைக்காரன் வேலைக்கு எடுப்பான். படிக்காதவனை வச்சு அவன் ஒன்றும் செய்ய முடியாது இல்லையா? அப்ப படித்தவர்கள் யாரு? அதாவது இந்தியாவில படித்த மக்கள் யாருன்னு தேடி பார்க்கும் பொழுது அன்னைக்கு அன்றைய காலகட்டங்கள்ல படித்தவர்கள் யாரா இருந்தாங்கன்னா பிராமணர்கள் தான் படித்தவர்களா இருந்தாங்க.
அவங்க தான் ஆங்கிலம் கற்றிருந்தாங்க. அப்ப ஆங்கிலம் கற்றிருக்கக்கூடிய அதை கூட ஒரு வரலாற்று செய்தியில எப்படி பதிவு செய்வாங்கன்னா, அண்ணா ஜோசியர்னு ஒருத்தர் இருந்தாராம். அவரு வந்து ஒரு நாள் வெள்ளைக்காரன் வந்து கலெக்டர் அங்க கூப்பிட்டு விட்டுருக்கிறாப்புல, அந்த ஆளை போய் கூட்டிட்டு வா அப்படின்னு. இப்ப அண்ணா ஜோசியர்கள்லாம் என்ன வேலைன்னு கேட்டா திதி தவசம் அப்படின்னு பிறர் வீட்டுல போய் அவங்க சமய அடிப்படையில பூஜை செய்யறது, புனஸ்காரம் செய்யறது, திதி தவசம்னு சொல்லி அவங்க வருமானத்தை ஈட்டக்கூடியதுதான் அவங்களுடைய பொருளாதார பிழப்பு. அப்ப இப்படி அவங்க ஒரு அக்ரஹாரத்துல இந்த பிராமணர்கள்லாம் அங்க இருக்கக்கூடிய பிராமணர்களை சில பேரை வந்து வெள்ளைக்காரன் கூப்பிடுறான். அப்படி அண்ணா ஜோசியரை கூப்பிட்டு, உனக்கு எழுத படிக்க தெரியுமா? ஆ, எழுத படிக்க தெரியும். உனக்கு கணக்கு வழக்கு தெரியுமா? கணக்கு வழக்கு தெரியும். கணக்கு போட சொன்னா போடுவியா? ஆ, போடுவேன். சரி, நீ நீல இருந்து நமக்கு நீ தான் வந்து கணக்கு பிள்ளை, இனிமே உனக்கு அரசாங்க வேலை, நீ என்ன செய்யலாம், இந்த கிராம க வழக்கு கணக்கு வழக்கு பூரா நீ தான் பராமரிக்கிற அப்படின்னு ஆங்கிலம் கூப்பிட்டு கவர்மெண்ட் வேலையை கொடுக்குறான். யாருக்கு? ஜோசியம் பார்த்திருந்த ஒரு பிராமினுக்கு இலவசமா அழைத்து, உனக்கு பேச தெரியுமா, ஆங்கிலம் பேசுவியா, கணக்கு போடுவியா, படிச்சிருக்கிறியா, இதுதான் குவாலிஃபிகேஷன், கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட், அரசு ஊழியர். யாரு? பிராமின். அப்ப அரசல் புரசலா ஏற்கனவே ஆங்கிலம் படிச்சுட்டு இருந்தாங்க. வெள்ளக்காரன் வர்றதுக்கு முன்னாடி அரசல் புரசலா தான் ஆங்கிலம் படிச்சு எப்படியோ ஓரளவுக்கு அந்த ஆங்கில புலமைய தெரிஞ்சு வச்சிருந்தாங்க பிராமணர்கள்லாம். அப்ப என்ன செய்யறான், இப்படி சில பேருக்கு வேலை கொடுக்குறான், இன்னும் சில பேருக்கு திறமையை பார்த்து வேலை கொடுக்குறான், இன்னும் சில பேருக்கு அறிவு புலமையை பார்த்து வேலை கொடுக்குறான். இப்படியாக ஆங்கிலேயர்கள் வந்து அங்கங்குமா கண்டு தேடி கண்டுபிடிச்சி பிராமணர்களை வேலைக்கு அமர்த்துறாங்க. அவங்கள வச்சுதான் மற்ற மக்கள்கிட்ட கம்யூ கம்யூனிகேஷன் தொடர்பு. இந்த மொழிபெயர்ப்பாளர் துபாஷா, அவங்கள அந்த காலத்துல என்ன சொல்லுவாங்கன்னா துபாஷான்னு சொல்லுவாங்க. இவங்க தான் டிரான்ஸ்லேஷன் பண்ணக்கூடியவங்க. அப்ப இந்த கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவுக்கு வரும் பொழுது சென்னை மாகாணத்தை கூட திம்மப்பா என்ற ஒருத்தர் டிரான்ஸ்லேஷன் செஞ்சுதான் என்ன செய்யறாரு, அவங்களுக்கு மத்தியில பேச்சுவார்த்தை செஞ்சு அந்த இடத்த முடிச்சு கொடுக்குறாரு. அப்ப இப்படியாக வந்து கவர்மெண்ட் வேலைக்கு பிராமணர்களை வந்து வேலைக்கு அமர்த்துறான் ஆங்கிலேயன். அதுக்கு பிறகு பார்த்தா ஆள் பத்தலை, சொற்பமான அவங்க மூணு சதவீதம் உள்ள மக்கள் தான் பிராமின்ஸ் வந்து மூணு சதவீதம் ரொம்ப குறைவான மக்கள், தொண்ணூத்தி ஏழு சதவீதம் வந்து மற்ற இந்துக்கள். ஆனா வந்து இவ்வளவு குறைவான நபர்களை வே- வேலைக்கு வைத்து எப்படி நிர்வாகம் நடத்துவது? அப்ப மற்றவங்களையும் வேலைக்கு எடுக்கணும்னு சொல்லி ஆங்கிலன் பிரிட்டிஷ்காரன் முடிவு எடுக்கிறான். அப்படி முடிவு எடுக்கும் பொழுது மற்றவங்களுக்கெல்லாம் படிக்க தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது, கல்வி அறிவு கிடையாது. அப்ப போதுமான அளவுக்கு கருவி கல்வி அறிவு மற்ற மக்களுக்கு கிடையாது. அந்த சமூகத்துல படிச்சவன் யார் பார்த்தா பிராமின் தான் படிச்சிருக்கிறான். வேற எந்த இஸ்லாமியர்களோ மற்ற தலித்துகளோ நாடார்களோ முதலியார்களோ வேளாளர்களோ இன்ன பிற இந்து ஜாதிகளாக இருக்கக்கூடியவர்கள் யாருமே அன்னைக்கு படிப்பறிவு ரொம்ப ரொம்ப குறைவு. அன்னைக்கு படித்தவர்கள் யாருன்னு கேட்டா பிராமின்ஸ் தான். அப்ப இந்த நிலையில இந்த நிலையில வச்சு அரசாங்கத்தை நடத்த முடியாது. கவர்மெண்ட்டை நடத்துறாருன்னா நிறைய கவர்மெண்ட் எம்ப்ளாய்மெண்ட் தேவை, அரசு ஊழியர்கள் தேவைப்படுறாங்க. அரசு ஊழியர் தேவைன்னா இந்த பிராமின்ஸை மட்டும் வச்சு எப்படி நம்ம நிர்வாகம் நடத்துறது? அப்போ எல்லா மக்களையும் வேலைக்கு எடுக்கணும். அப்ப எல்லாருக்குமே நம்ம கல்வி அறிவு கொடுக்கணும். கல்வி அறிவு கொடுத்தாதான் வேலைக்கு நம்ம ஆள் எடுக்க முடியும். அப்போ முதல் இவனை படிக்க வைக்கணும், இவனுடைய அறிவு திறமையை வளர்க்கணும் அப்படின்னு ஆங்கிலம் என்ன செய்யற மெக்கால, அதாவது ஆங்கிலர் என்ன முடிவு எடுக்கிறான்னா இவனுக்கு கல்வி கொடுக்கணும்னு முடிவு எடுக்கிறான். அப்ப பிரெண்டிங் பிரபு என்ன செய்யறாருன்னு கேட்டா, இத இது இந்த மக்களுக்கு கல்வி புகட்டுறதுக்கு ஒரு திட்டத்தை தீட்டுறாரு. அப்ப என்ன செய்யறாரு, நேரா பிரிட்டிஷ்ல இருந்து தாமஸ் லார்ட் பாமிங்டன் மெக்காலே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிரிட்டிஷ்காரரை வர வைக்கிறார். நமக்கெல்லாம் பரிச்சயமான பேர் தான் வந்து பாமிங்டன் மெக்காலே. ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சு அவர் வந்து இந்தியாவுக்கு வர்றார். பிரிட்டிஷ்காரருடைய அழைப்பின் பேரால அவர் நேரா இந்தியாவுக்கு வருகிறார். வந்த பிறகு அவர்கிட்ட சொல்றார், நீ என்ன செய்வே ஏது செய்வேன்னு தெரியாது, இந்த இந்தியாவுல நாம வந்து நிறைய எம்ப்ளாய்மெண்ட்டுகளை சேர்க்க வேண்டியது இருக்குது. ஆனா இவங்களுக்கு படிப்பறிவு இல்லாம மக்களா இருக்கிறாங்க, ஆங்கிலம் தெரியல. இப்ப இவங்களை வச்சுக்கிட்டு எப்படி நம்ம வந்து வேலைக்கு ஆளை சேர்த்து கவர்மெண்ட் நடத்துறது? அதனால நீ என்ன செய்யறன்னா இவங்க இவங்க குறித்து இவங்க கல்வி அறிவு குறித்து ஒரு ஆவணத்தை ஒரு ரிப்போர்ட்டை எனக்கு தரணும் அப்படின்னு யாரு கேட்கிறா? பிரெட்டிங் பிரபு வந்து நம்ம மெக்காலே கிட்ட சொல்றாரு, நீ எப்படியாச்சும் அந்த தரவுகளை எனக்கு ஒரு தாக்கல் அறிக்கை செய், எனக்கு வந்து ஒரு கமிஷனை போடுறேன், அதை நீ சரி பார்த்து ஒரு தாக்கல் அறிக்கை செய் அப்படின்னு சொன்ன பிறகு இப்போ மெக்காலே என்ன செய்யறாருன்னா ஊர் ஊரா போய் மக்களுடைய அந்த கல்வி தரத்தை ஆய்வு செய்யறாரு. ஆய்வு செஞ்சு பார்த்தா அங்க என்ன அந்த காலத்துல என்ன கல்வி முறை இருந்ததுன்னா ஆங்க ஆங்கிலம் கிடையாது, சமஸ்கிருதம் கற்றுக் கொடுக்குறாங்க, அரபி சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா முகலா முகலாயருடைய ஆட்சி காலத்துல வந்து உருது மொழி தான் ஆட்சி மொழியாகும், சமஸ்கிருத மொழி, பார்சி மொழி இதெல்லாம் தான் இந்தியாவில வந்து அலுவலர்கள் மொழியா இருந்தது. அந்த காலத்துல அந்த முகலாயர்கள் உருது பேசக்கூடியவங்க தான், அதனால உருது மொழியை தான் ஆட்சி மொழியா வச்சிருந்தாங்க. அப்ப அதை கண்டினியூ பண்ணி தான் என்ன செய்யுது, அந்த ஆட்சி மொழிக்கு உண்டான அந்த கவர்மெண்ட் அந்த கல்வி கற்றுக் கொடுப்பதற்கு தான் நிதியெல்லாம் ஒதுக்குவாங்க. இப்படி இருக்கக்கூடிய நேரத்துல மெக்காலே சுத்தி பார்க்கிறாரு. இனிமே வந்து இந்த இந்திய மக்களை வந்து ஆஹ் கல்வி உங்களுக்கு புகட்டுறதா இருந்தா ஆங்கில கல்வி தான் இவங்களுக்கு புகட்டணும். இவங்களை ஆங்கிலம் தெரிந்தவர்களா மாற்றினால் மட்டும்தான் நாம இவரிடத்துல தொடர்பு கொள்ள முடியும், இவர்களை வேலைக்கு பயன்படுத்த முடியும், இவர்கள் மூலமா சம்பாதிக்க முடியும், லாபம் பார்க்க முடியும். அப்ப இனிமே நம்ம என்ன செய்யலாம், இனிமே அரசு அலுவலர்கள் மொழியாக எதுவா இருந்தாலும் அது உருதுவாக இருக்கக்கூடாது, பார்சி மொழியா இருக்கக்கூடாது, அது ஒன்லி ஒன் ஆங்கிலமாகத்தான் இருக்க வேண்டும்னு ஒரு முடிவு எடுக்கிறார். எடுத்து அதுக்கேற்ற மாதிரி கமிஷனுக்கு தரவெல்லாம் திரட்டி அந்த அறிக்கையை கொண்டு போய் பிரெட்டிங் பிரபு கிட்ட கொண்டு போய் கொடுக்குறாரு. அப்ப கொடுக்கும்போது சொல்றாரு, இந்த பாருங்க, இனிமே வந்து இந்திய மக்கள் வந்து ஆங்கிலம் கற்றுக்கொண்டா மட்டும்தான் அவங்க நமக்கு வேலைக்கு பயன்படுவாங்க. அதனால உடனடியாக அரபு மதரசாக்களுக்கும் சமஸ்கிருத பள்ளிக்கூடங்களுக்கும் கொடுக்கக்கூடிய ஒதுக்கக்கூடிய நிதியை நிறுத்தணும். நிறுத்திட்டு ஆங்கில வழி கல்வி கூடங்கள் மட்டும்தான் நடத்த வேண்டும், அரசு அலுவல் மொழியாகவும் ஆங்கிலம் தான் இருக்க வேண்டும் என்று ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தஞ்சுல அரசு ஆட்சி அதிகார மொழியாக அலுவல் மொழியாக அன்னைக்கு ஆங்கிலம் மெக்காலேவுடைய பரிந்துரையின்படி அன்னைக்கு கவர்மெண்டோடைய ஆங்கில மொழி தான் ஆட்சி மொழியாக மாற்றப்பட்டது. அப்ப அதுக்கு பிறகு அரபு மதரசாக்கெல்லாம் இழுத்து மூடலை, அது ஒரு பக்கம் க கலாச்சார பாரம்பரிய அடிப்படையில் நடக்கட்டும். ஆனால் அரசாங்க நிதி ஒதுக்குவதா இருந்தா ஆங்கில வழி கல்விக்கு தான் நிதி ஒதுக்கும், மக்கள் எல்லாம் ஆங்கில கல்வி தான் படிக்கணும், ஆங்கில கல்வி தான் கற்க வேண்டும், அரசு கவர்மெண்டுடைய அலுவலர்கள் மொழியும் ஆங்கிலத்துல தான் இருக்கும், ஆங்கிலத்துல தான் படிக்கணும் பேசணும் என்று அன்னைக்கு மெக்கால ஒரு திட்டத்தை கொண்டு வராரு. பிரிட்டிங் பிரபு அதை என்ன செய்யறாரு, அந்த மசோதாவை தீர்மானம் போட்டு நிறைவேற்றம் செய்கிறார். செஞ்ச பிறகு பிராமணருக்கெல்லாம் ரொம்ப குஷியா போயிருச்சு. ஏன்னா அரசல் புரசலாக அங்கொன்னு இங்கொன்னுமாக ஆங்கிலம் கற்றுக்கொண்டிருந்தவர்கள் ஆங்கிலமே அவர்களுக்கு அரசு மொழியாக வரும்போது அவங்களுக்கு எவ்வளவு ஆனந்தமா இருக்கும். அப்போ அவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிருச்சு. அப்ப ஆங்கில கல்வி இன்னைக்கு அரசாங்கமே நம்மளை வந்து கட்டாயமா படிக்க வைக்க போறான், முழு செலவையும் அவனே பொறுப்பேற்றிருக்கிறான்னு சொன்ன உடனே பிராமணங்கள்லாம் துள்ளி குதிக்கிறாங்க. எல்லா பிராமணர் வீட்லையும் இந்த ஆங்கிலம் படிக்கக்கூடிய பிள்ளைகள் சரசரசரன்னு மலமலன்னு என்ன செய்யறாங்க, நல்லா படிச்சு மேன்மை நிலைக்கு வராங்க. எங்க பார்த்தாலும் அரசு வேலையில பார்த்தா பிராமின்ஸ் தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு சதவீதம் பிராமின்ஸ் வந்து அரசு வேலையில இருக்கிறாங்க. அதாவது வந்து இந்தியாவில மூன்று சதவீதமே இருக்கக்கூடிய பிராமணர்கள் அரசு கவர்மெண்ட் வேலையில தொண்ணூத்தி ஆறு சதவீதம் பேர் இருக்கிறாங்க. தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இருக்கக்கூடிய பிற ஜாதி இந்துக்கள் அரசு வேலையில மொத்தமே மூணு சதவீதம் நாலு சதவீதம் தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த படிப்பறிவு அவ்வளவு குறைவா தானே இருந்தது. அப்ப மெக்காலே வந்து அவர் போட்ட திட்டத்தின் அடிப்படையில தான் அன்னைக்கு இருந்த மற்ற ஏனைய இந்துக்கள்லாம் ஆங்கில கல்வி படிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி படிக்க போய் தான் இன்னைக்கு வந்து இந்தியாவுல வந்து ஆங்கிலம் நமக்கு வந்து தண்ணிப்பட்ட பாடா இருக்கு. இன்னைக்கு இந்தியாவுல உள்ள மக்கள் ஆங்கிலம் சரளமா பேசுறாங்க, ஆங்கில கல்வி எங்களுக்கு ஒரு கடினமானது அல்ல, இருமொழி கொள்கை எங்களுக்கு சரியானதுதான். பொதுவா ஒரு கொழி கொள்கையே இப்ப நமக்கு போதும், நம்ம தாய்மொழி கொள்கையே நமக்கு போதும். இருந்தாலும் அடிஷ்னலாக இங்க இங்கிலீஷை நம்ம கற்றுக்கொள்வதற்கு காரணம் வந்து இருநூறு இருநூறு வருஷ காலமா இங்கிலீஷ் நம்மளோட ரத்த நாளங்கள்ல ஊடி ஊடுருவி விட்டது. ஏன்னா அந்த மெக்காலே அந்த திட்டத்தை வந்து சமர்ப்பிக்கும் போது என்ன தெரியுமா சொன்னாரு, அவங்க நிறத்தாலும் மொழியாலும் தான் இந்தியர்கள், நிறத்தாலும் மொழியாலும் தான் அவர்கள் இந்தியர்கள், கருத்தால அறிவால சிந்தனையால ஆற்றலால அவர்கள் பிரிட்டிஷ்காரர்கள். நமக்கு ஏன் வந்து ஆங்கில கலாச்சாரம் இன்னைக்கு நம்ம புறையோடி போய்விட்டது, நம்ம நம்முடைய கலாச்சாரம், நம்முடைய சிந்தனை, நம்முடைய செயல்பாடு எல்லாமே பிரிட்டிஷாரையே ஒத்து இருக்குன்னு கேட்டா அன்னைக்கு மெக்கால அந்த திட்டத்தை போடும் போதே சொல்லி தான் போட்டாரு. அவங்க இப்போ நிறத்தை பார்த்தா இந்தியர் அடையாளமா இருக்கும், மொழியை பார்த்தா இந்திய மொழியா இருக்கும். ஆனால் அவங்க சிந்தனையால அறிவால திறமையால ஆற்றலால அவன் பிரிட்டிஷ்காரனா தான் இருப்பான், அவன் ரத்த நாளங்கள்ல பிரிட்டிஷ் ரத்தம் தான் ஓடும் அப்படின்னு அன்னைக்கே மெக்காலே சொல்லி தான் என்ன செஞ்சாரு, இந்த திட்டத்தை கொண்டு வந்தாரு. அதுக்கு அதனாலதான் அவங்களால வந்து இந்தியாவை வந்து இருநூறு வருட காலங்கள் ஆட்சி செய்ய முடிந்தது. அவங்களுக்கு கம்யூனிகேஷன் தொடர்புக்கு அவன் அவனுடைய சுயநலத்துக்கு தான் அவன் வந்து இங்க சாலைகளை போட்டான், தண்டவாளத்தை போட்டான், கல்வி கற்றுக் கொடுத்தான். ஆனா அதுதான் நம்முடைய இந்திய நாட்டுடைய வளர்ச்சிக்கும் காரணமா இருக்கு. இன்னைக்கு இந்தியா இந்த அளவுக்கு ஒரு வளர்ந்த நாடா இருக்கு, படித்த மக்களுடைய நாடா இருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் ஆங்கிலேயருடைய வருகை. ஆங்கிலேயர்கள் வந்த பிறகுதான் இந்தியாவோட தொழில்நுட்ப வளர்ச்சி ஏற்பட்டது. அவங்களுடைய வருகையினாலதான் நம்ம வந்து அறிவு பெற்றோம், அவங்களுடைய வருகையினாலதான் நம்முடைய திறமையை உருவாக்கி கொண்டோம். இதை வந்து மறுக்க இயலாது. எப்படி முகலா முகலாயருடைய படையெடுப்பு வந்து சிதறுகொண்ட இந்தியாவை ஒருங்கிணைத்த இந்தியாவாக மாற்றி அமைத்ததோ, ஆங்கிலேயருடைய வருகை வந்து நமக்கெல்லாம் அறிவை புகட்டியது, திறமையை புகட்டியது என்றால் மாற்று கருத்து கிடையாது. இது வந்து ஆங்கிலேயர்கள் வந்து என்ன செய்யறாங்க, அந்த மெக்கால கல்வியை கொண்டு வந்து நமக்கு வேலைக்கு எடுக்கிறாங்க. அப்பவும் நம்முடைய பிரச்சனை தெரியல, திராவிடர்களுடைய பிரச்சனை தீரல. ஏன்னா அரசு வேலைகளை ஃபுல்லா பிராமின்ஸா இருக்கிறாங்க, நாம திராவிடர்கள் எல்லாம் நாம வந்து வேலை வாய்ப்பு இல்லாம இருக்கிறோம். அப்ப காலகாலமா பிராமின் தன் பிள்ளைய படிக்க வச்சதுனால அவனுக்கு ஈஸியா வேலை கிடைக்குது. நம்ம படிப்பு வாசனையே இல்லாம இருக்கோமே, இப்பதானே புதுசா படிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். அதனால நமக்கு இனிமே நம்ம பிள்ளைங்களை படிக்க வச்சு ஆளாக்கி அவங்கள அரசு உத்தியோகத்துக்கு அனுப்புறது நமக்கு பெரிய சவாலா இருக்கு. ஆனா பிராமினுக்கு வந்து அது ரொம்ப ஈஸியா இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி அவன் ஆங்கில கல்வியை படிச்சிருக்கிறான், அவன் புள்ள படிச்சிருக்கான், அவன் தாத்தா படிச்சிருக்கான், அப்பா படிச்சிருக்கிறான். அதனால அரசு அலுவலகங்கள்ல ஆங்கில மொழி அவனுக்கு இலகுவாக தனிப்பட்ட பாடா போயிருச்சு. பிராமினுக்கு வந்து ஆங்கிலம் இலகுவா அவனுக்கு வந்துருச்சு. ஏன்னா ஏற்கனவே ஆங்கிலத்துலதான் அரசு புரசலா கற்றுட்டு இருந்தான். அரசாங்கம் அவனுக்கு வெளிப்படையா இப்ப சொல்லி கொடுக்கறது மூலியமா அவனுக்கு திறமைய உருவாக்கி கொண்டான். நமக்கு அது முடியல. காரணம் என்ன கேட்டா நம்ம அப்பதான் புதுசா பழக ஆரம்பிச்சிருக்கிறோம். ஆக அன்புக்குரிய சகோதரர்களை, அப்ப பாக்குறாங்க எல்லா என்ன பிற இந்துக்கள்லாம், அதாவது வந்து இந்துக்கள் என்று சொன்னாலே பிராமின் அவங்க தனி ஒரு இனம், பிராமின் அல்லாத மற்ற எல்லா இந்து ஜாதிகளும் திராவிடர்கள். அதை முதல்ல புரிந்து கொள்ளணும். திராவிடர்கள் என்பவர்கள் பிராமணர் அல்லாத எல்லா ஜாதி இனத்தவரும் திராவிடர்கள் தான். அதை நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ளணும். அப்ப நம்ம திராவிடராகிய நமக்கு வந்து வேலை வாய்ப்புகள் மறுக்கப்படுது, நமக்கு அரசு அலுவலகங்கள்ல வேலை இல்லை. அப்படியும் நம்ம மீறி கஷ்டப்பட்டு படிச்சு வேலைக்கு போனா கூட மே அங்க உயர் பொறுப்புல இருக்கக்கூடிய பிராமின்ஸ் வந்து நம்மளை அடக்கி ஒடுக்குறான். அதாவது வந்து அதிகார துஷ்பிரயோகம் செய்யறான், நம்மளை வந்து அதட்டுறான், நம்மளை வந்து மிரட்டுறான், நம்மளை மேல வரவிட மாட்டான், நம்மளை வந்து ஒரு இன்னும் அந்த அடிமையாவே அவன் பாக்குறான். அப்ப அதை பொங்கி எழுந்த திராவிடர்கள் என்ன செய்யறாங்கன்னா, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், நாம மேல வரணும்னு சொன்னா நம்ம மக்களை இன்னும் இந்த கல்வி அறிவை அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாரையும் படிக்க வைக்கணும், இந்த அரசு வேலைக்கு அவங்கள உள்ள இழுக்கணும். இதற்கு வந்து இந்த கருத்தை தனிநபரா நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாது. இதற்கு ஒரு இயக்கத்தை உருவாக்கினா மட்டும்தான் நாம இந்த கருத்தை மக்கள்கிட்ட விதைக்க முடியும். அதாவது அன்னைக்கு வந்து மெக்கால வந்து ஆங்கிலம் படிக்கணும்னு போட்ட அந்த திட்டத்தை அதிகமாக வந்து பயன்படுத்தி கொண்டவர்கள் பிராமணர்கள்.
மற்ற மற்ற இந்துக்களோ இஸ்லாமியர்களோ கிறிஸ்துவர்களோ அந்த அளவுக்கு கிறிஸ்தவர்கள் படிச்சாங்கன்னு வைங்க, இந்துக்களும் இஸ்லாமியர்களும் கல்வி ஆங்கில கல்வியை படிக்கல. படிக்காதனால நம்ம சமூகத்துல இஸ்லாமிய சமூகத்துல அந்த கல்வி அறிவு விழிப்புணர்ச்சியை அன்னைக்கு யாரும் ஏற்படுத்தல. ஏன்னா தவறான வழிகாட்டுதல் அடிப்படையில போயிட்டாங்க. இந்த காந்திலாம் வந்து ஆங்கில கல்வி கூடாதுன்னு சொன்ன உடனே இஸ்மாயில் சாஹிப் எல்லாமே என்ன செஞ்சாங்க, படிச்சுட்டு இந்த கல்லூரியை விட்டு வெளியேறினாங்க இல்லையா. போதா குறைக்கு நம்முடைய உலமாக்கள் எல்லாமே ஆங்கிலம் படிப்பது ஹராம்னு சொல்லி நம்ம சமுதாயத்துல மிகப்பெரிய ஒரு பேரிடியை இறக்கி வைத்தவர்கள் இந்த உலமாக்கள். இவங்களுடைய கேடுகட்ட சிந்தனை தான் நம்முடைய சமுதாயத்திற்கு இவ்வளவு பெரிய பின்னடைவுக்கு காரணம். ஆனால் அன்றைக்கே தலித்துகளுக்கு ஒரு மறுமலர்ச்சியை உண்டாக்குவதற்காக வேண்டி திராவிட இனத்துல இருந்த ரெண்டு பேர் முடிவு செய்யறாங்க, இதற்கு ஒரு அமைப்பு உருவாக்க வேண்டும். அதற்கு உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் மெட்ராஸ் நான் பிராமின் அசோசியேஷன், சென்னை பிராமணர் அல்லாத சங்கம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்குறாங்க. அந்த அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்புகளை எல்லா மக்களையும் எல்லா இந்துக்களையும் ஒன்றிணைத்து அவங்களுக்கு கல்வி அறிவை பற்றி ஒரு புரிதலை உண்டாக்க வேண்டும். படிக்க சக்தி இல்லாத வசதி இல்லாத மாணவர்களை படிக்க வைக்க வேண்டும். அவர்களை படிக்க வைத்து அரசு வேலைக்கு அவர்களை அனுப்ப வேண்டும். இதற்கு இந்த சங்கம் முழுமையாக பாடுபடும் சொல்லி ரெண்டு அட்வொகேட்டு தான் வந்து முத முத என்ன செய்யறாங்க, இந்த நான் பிராமின் அசோசியேஷன் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல, அதாவது பி சுப்பிரமணியன், ரெண்டாவது வந்து புருஷோத்தமன், இந்த ரெண்டு அட்வொகேட், அவங்க ரெண்டு பேரும் அட்வொகேட்டு, அவங்க இந்த அமைப்பை உருவாக்குறாங்க. உருவாக்குன பிறகு பிராமின் வந்து கடுமையான எதிர்ப்பு. ஏன்னா வந்து அவங்களுடைய பேரை பாருங்களேன், நான் பிராமின் அசோசியேஷன், பிராமணர்கள் அல்லாத சங்கம். அப்ப இது பிராமணர் என்ன சொல்லிட்டான், இவங்க இனவரியை பரப்புறாங்க, இவங்க என்ன செய்யறாங்க, வகுப்புவாதத்தை தூண்டுறாங்க அப்படின்னு சொல்லி மேலிடத்துக்கு கடிதத்தை போட்டு அவங்கள முடக்கிற வேலையை பார்த்துட்டான். அப்ப என்ன செஞ்சாங்க அந்த ரெண்டு பேரும், எப்படியாச்சும் ஒரு ஆயிரம் உறுப்பினரை சேர்த்துட்டா நம்மளை அசைக்க முடியாது அப்படின்னு ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனா அவங்க பொருளாதாரத்துல நலிவுற்றவர்களாக பின்தங்கிய நிலையில இருக்கிறாங்க அந்த ரெண்டு அட்வொகேட்டும். அதனால அவங்களால என்ன செய்ய முடியல, அந்த அமைப்பை கட்டி கா காக்க முடியல, அதை பரப்ப முடியல. மெல்ல மெல்ல அந்த நெருப்பு அணைந்து விட்டது. அதாவது அந்த ரெண்டு பேர் ஆரம்பித்த அந்த நான் பிராமின் அசோசியேஷன் சொல்லக்கூடிய அந்த சங்கம் ரெண்டே வருஷத்துல அமைப்பு என்ன செய்யப்படுது, கலைக்கப்படுது. அதுக்கு பிறகுதான் சென்னை ஐக்கிய கழகம், சென்னை ஐக்கிய கழகம் சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டுல உருவாக்குறாங்க. அதனுடைய வளர்ச்சி என்ன, அதனுடைய எழுச்சி என்ன, அதுல இருந்து எப்படி திராவிட கட்சிகள் உருவானது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.